உங்களோட UAN நம்பரை ஆதார் நம்பரை யூஸ் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு PF மெம்பருக்கு UAN number அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. இந்த UAN number இருந்தால் மட்டும்தான் அந்த PF மெம்பரால் தன்னோட PF அக்கௌண்ட்டை ஆன்லைன் மூலமாக அக்சஸ் பண்ண முடியும். சில நேரங்களில் உங்களோட UAN நம்பரை நீங்கள் மறந்துட்டு இருக்கலாம். அப்படி மறந்துட்டீங்க அப்படின்னா ஆதார் நம்பரை யூஸ் பண்ணி UAN நம்பரை தெரிஞ்சுக்க முடியும். இப்போது அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் UAN அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா UAN போர்ட்டலோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் UAN போர்ட்டலோட லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நோ your UAN அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்களோட மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. நீங்கள் டைப் பண்ணக்கூடிய மொபைல் நம்பர் வந்து PF அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பரை தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்ககிட்ட இப்போ என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணலாம். டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு ரிக்வெஸ்ட் OTP அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அதுக்கான மெசேஜ் தான் இந்த இடத்துல தெரியும். ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணி இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போது உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்த OTP நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிவிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிவிட்டு வேலிடேட் OTP அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் OTP validation success ஆகிடும். மேலும் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து உங்களோட நேம் மற்றும் டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணுங்க. நீங்கள் டைப் பண்ணக்கூடிய நேம் மற்றும் டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களோட PF அக்கௌண்ட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணணும். சப்போஸ் உங்களோட நேம் மற்றும் டேட் ஆஃப் பர்த் இந்த ரெண்டுமே உங்களோட PF அக்கௌண்ட்டில் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டில் நேம் மற்றும் டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது ஆதார் கார்டை கொடுத்துருப்பீங்க. அந்த ஆதார் கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸை யூஸ் பண்ணி தான் எம்ப்ளாயர் வந்து PF அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ பெரும்பாலும் ஆதார் கார்டில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதே தான் PF அக்கௌண்ட்லேயும் இருக்கும். அதனால் உங்களோட நேம் மற்றும் டேட் ஆஃப் பர்த் இந்த ரெண்டுமே உங்களோட ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா 3 ஆப்ஷன் இருக்கும். இதில் டிஃபால்ட்டாகவே ஆதார் வந்து செலக்ட் ஆயிருக்கும். அது கீழே வந்து உங்களோட ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு கடைசியாக ஷோ my UAN அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட UAN number வந்து இந்த இடத்துல தெரியும். இந்த வீடியோவில் வந்து உங்களோட UAN நம்பரை மறந்துட்டா அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.